இருட்டா இருக்குன்னா விளக்கேற்றணும் என்பதுதான் அறிவு. அது மாதிரி தான் குடும்பம் இருந்தால் பிரச்சனை இருக்க தான் செய்யும். எப்போ பார்த்தாலும் நம்ம சொல்கிறதையே வீட்டுக்காரர் கேட்க மாட்டார், வீட்டுக்காரர் சொல்கிறதையும் நான் சத்தம் நானும் கேட்கறது இல்லை. ஏன்னு கேட்டால் ஒருவரின் மனசு இன்னொருத்தர் இருக்கும் பொழுது நம்ம ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. விரும்புறது என்பதை தாண்டிய ஒரு நிலைதான் கணவன் மனைவி உறவு. அந்த அளவில் போட்ட இடம் எங்கு என்றால் குடும்பத்தில் தான் நம்ம எல்லா விஷயங்களையும் போடுறோம். குடும்பத்தில் போட்ட அத்தனையும் குடும்பத்திலிருந்து தான் நாம் எடுக்க வேண்டுமே ஒழிய அதற்காக காட்டிற்கு போய் கனியும் கிழங்கும் உண்டு மனதை அதனுடைய தன்மையிலிருந்து விலக்கி, அதாவது அமைதி தன்மையிலிருந்து விலக்கி கொண்டு நான் சன்னியாசம் போனால் சரியாகி விடுமா என்றால் அது முடியாது. அதனால் தூராதி தூரம் என்று கடல் கடந்து நான் இங்கே வந்து இருந்தாலும் கூட அது தூரமாக தெரியாத காரணம் என்னவென்றால் முதலில் ஒருவரின் மனம் இன்னொருவரை புரிந்து கொள்வது. அப்படி புரிந்து கொண்ட நிலையில நாம் வாழும் பொழுது எவர் எவ்வளவு தள்ளி இருந்தாலும் நம் அருகில் இருக்கும் ஒரு உணர்வு தான் நம்முடைய மனித வாழ்க்கையினுடைய ஆறாத அறிவின் மேன்மை. அந்த அளவில் அருட்தந்தை அவர்கள் வழி நடத்துதல்ல மனவளக்கலை யோகா பயிற்சி நான் இங்கு தொடர்ந்து வந்து இங்கு மக்களுக்கு கொடுப்பதற்காக வாய்ப்பை அளிப்பது முருகானந்த ஐயா. அதே சமயத்தில் அதற்கான அனுமதியை அளிப்பது தலைவர் ஐயா தான். உலக சமுதாய சேவா சங்க தலைவருடைய அனுமதியில தான் நான் இங்கே வர முடிஞ்சதுங்கிறதுனால இந்த இடத்துல அவர்களுக்கு நான் என்னோட நன்றியை மனமாற தெரிவித்து கொண்டு இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். முருகானந்த வேலையா வீட்டில் நம்ம நிறைய போய் எங்களை சாப்பிட்டு எல்லாம் வந்து எனக்கு அங்கே பழகி போச்சு என் வீடெல்லாம். ஆனாலும் கூட நான் போயிட்டு வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, எப்படி இவங்க எல்லாரும் ஒரே மாதிரியாக இப்படி இருக்கிறாங்க. அதுலேயும் அந்த அம்மா பாருங்கள், 21 நாள் மத்தியானம் மத்தியானம் தான் சாப்பிட்றாங்க. கமலாதேவி இன்னைக்கு காலையில் இறைவணக்கம் படித்தாங்க பாருங்கள், 21 நாளும் மத்தியானம் மத்தியானம் சாப்பிட்டாங்கன்னா நானாக மயங்கி விழுந்துருவேன். ஏன்னு கேட்டால் கௌரி விரதம், ஐயாவுக்காக அவங்க விரதம் இருக்காங்க. ஐயா ஏன் அப்படி ஸ்ட்ராங்காக நடமாடுறாங்கன்னா அம்மா இருக்கிற விரதம் தான். அதனால நான் நினச்சேன், அண்ணம்மா நீங்கள் கொஞ்சம் நேரம் உட்காருங்க அப்படின்னா, இல்லை எனக்கு கௌரி விரதம் இருக்கிறேன், நான் வந்து பால் தான் குடிப்பேன், நான் சாப்பிடலை, அப்புறம் உட்காந்துருங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். அவ்வளோ சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளையும் செய்யும் பொழுது என்னுடைய மனதில் எண்ணியது, ஐயா எண்ணக்கூடிய ஒவ்வொரு எண்ணத்தையும் அவர்களுடைய மனம் உள்வாங்கிறதுனால தான் ஷாஜகான் எதற்காக தாஜ்மஹால் கட்டினார் என்றால் தன்னுடைய மனைவி, சாரி, அவர் கட்டின மும்தாஜ் அழகுக்காக அவர் கட்டலை. அவர் கெட்டதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டால், எத்தனையோ மனைவிகள் அவருக்கு, முருகானந்த ஐயாவுக்கு ஒன்று தான், அது எனக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் அவர் சொல்கிறாரு, ஏன்னா நான் அதுக்கு இது இருந்துட்டு அங்கே போயிட்டேன் பார்த்தீங்களா, அதனால ஷாஜஹான் ஒரு இடத்துல சொல்கிறாரு, என்னுடைய மனைவிக்கு நான் இப்படி ஒரு மிக பெரித பிரம்மாண்டமாக ஒரு தாஜ்மஹால் கட்டிய காரணம், நான் எண்ணியதை அவர்கள் உடனே செயல்படுத்துவார்கள். என்னுடைய எண்ணத்தை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பதனால தான் அவருடைய பிரிவு என்னை மிக மிக வேதனை கொண்டு பண்ணி அதற்கு ஈடுகட்டுவதற்காக நான் பொருள் செலவு செய்தேன்னு சொன்னார். அது மாதிரி தான் உறவு என்பது எப்படி இருக்கணும்னா, நம்மளுடைய எண்ணம் உடனே இன்னொருவரின் மூலமாக கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரதிபலிக்கிற மாதிரி தான் அறிவு திருக்கோயிலுக்கு காலையில் மதுரை வீரன் ஐயா சொன்ன மாதிரி காலையில் கேட்டால் ஐயா வந்து யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேம்பாங்க, மறுபடியும் கேட்டால் கொழும்புலையும் சொல்லுவாங்க. அப்படி ஓடி ஓடி இங்கே வர்றதுக்கும் எல்லா வேலைகளையும் பிஸ்னஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு முழுக்க முழுக்க அறிவு திருக்கோயிலில் ஈடுபடுவதற்கும் வீட்டில் இருந்து முரண்பட்ட ஒரு அலை மட்டும் வந்திருக்குமானால் ஐயாவால் கண்டிப்பாக இந்த அளவு செயல்பட்டிருக்க முடியாது. வீட்டில் இருந்து ஒரு சின்னதாக ஒரு முரண்பாடு இல்லாத ஒரு அலை வீடு முழுக்க இருந்ததுனால தான் ஐயாவால் இந்த இடத்துல இவ்வளோ பெரிய அறிவு திருக்கோயிலை இங்கே நிர்மாணிக்க முடிந்தது என்றால் அதற்கு அவருடைய வாழ்க்கை துணையும் காரணம். இது யாரும் சொல்லிலாம் சொல்ல எனக்கே தோணுச்சு. ஏன்னா அம்மா வந்து அவ்வளோ அருமை, எவ்வளோ என்ன கேட்டாலும் என்னுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால தூராதி தூரம் என்பது எனக்கு இல்லை. நான் எல்லாருடைய மனதிலும் அருகிலும் இருப்பதற்குரிய மனவளக்கலை பயிற்சி இருப்பதனால என்னுடைய ஃபேமிலியே தள்ளி இருந்தாலும் கூட என் அருகிலே இருப்பதாக ஒரு உணர்வும், இவர்கள் எல்லாரும் இங்கு இங்கு இவர்களுடன் நான் இருக்கும் பொழுது மிக சிறப்பாக அருட்தொண்டு செய்வதற்கு இவர்களுடைய அன்பும் கருணையும் நிறைந்த அந்த மனங்களும் உதவியாக இருக்கிறது காரணமே அருட்தந்தை அவர்கள் அளித்திருக்கக்கூடிய மனவளக்கலை பயிற்சி தான். அந்த பயிற்சியை ஒவ்வொருவரும் கற்றுக்கொண்டு வரும் பொழுது நாம் நம் மனதில் மட்டுமல்ல அமைதியை பிறர் மனதிலும் ஏற்படுத்த முடியும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பு அளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்து நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இன்சுவை ததும்பும் நல்லதொரு உரையை இங்கே சிறப்புரையாக ஆற்றினார்கள். எங்களுடைய ஈனா என்றால் இலங்கை மட்டுமே என்று குறிக்கும் அந்த இலங்கை இந்திரா அம்மையார் அவர்கள், அம்மையார் அவர்களுக்கு நன்றி. ஆனால் அம்மா ஒரு பொய்யை சொல்லிவிட்டு போயிட்டார் கடைசியாக. முருகானந்தவேல் ஐயா அவர்களுக்கு 2 மனைவிகள் இருக்கிறார்கள். ஒன்று கமலாதேவி அம்மையார் அவர்கள், இரண்டாவது மனவளக்கலை. இது இரண்டாவது மனவளக்கலை அவர் நேசிப்பதனால்தான் அவரால் இந்த மனவளக்கலையிலே வெற்றி பெற முடிகிறது. ஐயா அவர்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். அடுத்ததாக எங்களுடைய ஆசானிட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு திறப்பட தன்னுடைய தகுதியின் மூலமாக திறமையாக செய்து வருவதனால்தான் முருகானந்த ஐயா அவர்கள் கூறியது போல் நூற்றுக்கணக்கான அறக்கட்டளைகள் இன்று சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. எங்களுடைய தலைவரது உலக சமுதாய சேவா தலைவர் அவரது கட்டளையின் பிரகாரம் அவைகள் சிரமமாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே குழந்தைவேல் ஐயா அவர்கள் சொன்னது போல் ஆணிவேராக ஆழியாறு திகழ்ந்தாலும் அதன் ஒரு கிளையாக நாங்கள் இங்கே செயல்படுகிறோம். அந்த அறக்கட்டளையின் அவதானம் கூட அவர்கள் மேல் இருக்கிறது. ஆகவே அவர்கள் சொன்னது, அதிகாலையில் சொன்னது, நான் இதை அவதானித்துக் கொண்டிருப்பேன், உங்களுடைய அடுத்த நடவடிக்கை என்ன என்பதை ஐயா அவர்கள் இன்னைக்கு காலையிலே தெரிவித்தார்கள். ஆகவே ஐயா அவர்களது அவதானத்தின் மூலமாக நாங்கள் சிறப்பாக செயல்படுவோம் என்பதை உறுதியுடன் கூறிக்கொண்டு அடுத்த ஒரு சிறப்புரையாற்றுவதற்காக நான் இங்கே அழைப்பது எங்களுடைய உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைவர் பத்மஸ்ரீ SKM Mayilanandan ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். ஐயா, ஒரு தகவல். கார் இலக்கம் 5765 CAR 5765 சற்று இடைஞ்சலாக இருக்கிறதா, அதை அப்புறப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல எங்கும் நிறைந்த எல்லாம் அறிந்த இறையருளை வணங்கி உலக சமுதாய சேவா சங்கத்தின் நிறுவன தந்தை நம் ஆசான் அருட்தந்தை அவருடைய அருள் ஆசிகளை வேண்டி இந்த புதிதாக அருமையாக கட்டப்பட்டிருக்கின்ற இந்த அறிவுத்திருக்கோயிலுடைய திறப்பு விழா இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலை நிகழ்ச்சியிலும் நாங்கள் கலந்து கொண்டோம். இப்பொழுதும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மேடையிலே வீற்றிருக்கின்ற தலைவர், உபதலைவர் மற்றும் இன்றைய நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற சொல்லின் செல்வர் பேராசிரியர் இந்திரா, வருகை வந்திருக்கின்ற அனைத்து தலைவர் பெருமக்கள், மனவளக்கலை குடும்பத்தைச் சார்ந்த அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஒரு கருத்தை இந்திரா சொன்னது எனக்கு பிடிச்சது. பேராசிரியர் வீட்டுட்டு ரொம்ப நாள் வெளியிருந்தால் அமைதியாக இருக்கலாம். சும்மா நகைச்சுவை சொன்ன. ஒருத்தர் சொன்னார், ஏன் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னா ஒய்ஃப் பக்கத்தில் இல்லை, ஆலியாரில் சொன்னார். அதனால் சும்மா நான் சிரிக்கிறக்காக சொன்னேன், ஏதாச்சும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எல்லாரும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கணுங்கிறதுக்காக இதை சொன்னேன். முருகானந்த வேலையாவுக்கு ஒரு கேள்வி. எல்லோருக்குமே தலைப்பை போட்டிருக்கிறீர்கள். அவருக்கு 2 நாளும் சொல்லின் செல்வருக்கு தலைப்பு, அவங்களுக்கு ஒரு தலைப்பு, உழவனுக்கு ஒரு தலைப்பு, எனக்கு மட்டும் மொட்டையாக பேச்சுன்னு போட்டிருக்கேன். எனக்கு அது ஒரு சௌரியமாக போச்சு. காலையிலிருந்து யாரெல்லாம் என்ன பேசுனாங்கன்னு கேட்டு அதை பேசாது இருக்கிறதா மரியாதை. இப்பொழுது எனக்கு ஞாபகத்துக்கு வருவதெல்லாம் அறிவுத்திருக்கோயில் எதற்காக திறக்க வேண்டும் என்பதை நமது சிறப்பு விருந்தினர் அவருக்கே உரிய பாணியில் பேசப்போகின்றார். நான் இப்பொழுது நினைக்கிறேன், இங்கே வந்திருக்கின்ற பெரும்பாலான மனவளக்கலை அன்பர்கள், பெரியவர்கள், அறிஞர்கள் அனைவருக்கும் சிந்திப்பதற்காக சில கருத்துக்களை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், அறிவே தெய்வம்.
இப்பொழுது அறிவில் இரண்டு அறிவாக இருக்கிறது என்று ஞானிகள் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று சாதாரண அறிவு, இன்னொன்று உயர் அறிவு. சாதாரண அறிவு கல்வி இன்னைக்கு நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நிறைய டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகியிருக்கு. அதனால் நிறையா பணம் சம்பாதிக்கிறாங்க, வசதியாக இருக்கிறாங்க. ஒரு அறிவு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னொரு அறிவு உயர் அறிவு, அது கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்கிறதுனால தான் இவ்வளவு போர்களும் சண்டைகளும் நிம்மதியற்ற வாழ்க்கையும் இருந்து கொண்டிருக்கிறது. சரி, இறைவனை வழிபட்டு அதை தீர்த்து கொள்ளலாம் என்றால் இறைவனை எப்படி வழிபட வேண்டும், இறைவன் யார், அவர் எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்ற அறிவு இறைவனை வழிபடுபவர்களுக்கு கூட 80% தெரிவதில்லை பெரும்பாலும். ஆனால் இறை நம்பிக்கையோடு வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் அவரவர்கள் அவரவர்களுக்கு பிடித்த ஆலயங்களில். ஆனால் இறைவனை பற்றிய ஞானம் நம்முடைய ஞானிகள் உலகத்திற்கே கொடுத்திருக்கிறார்கள். அப்படி கொடுத்த அந்த ஞானத்தை கொஞ்சம் உயர்குடியில் பிறந்திருக்க வேண்டும், சாஸ்திரம் சமஸ்கிருதம் படித்திருக்க வேண்டும், வீட்டை விட்டு ஓடி துறவியாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு கட்டுப்பாடு இருந்த காரணத்தினால் அந்த இறை தத்துவம், அந்த பிரம்ம ஞானம் சாதாரண மக்களுக்கு பெரும்பாலும் கிடைக்காமலேயே இருந்தது. அதுதான் உண்மை. தியானம் சாதாரண மக்களுக்கு கிடைக்காமல் இருந்தது, அதுவும் பெண்களுக்கும் கிடைக்காமல் இருந்தது. அதனால இந்த இறை தத்துவம், தியானம் போன்ற ஆன்மீக சாதனைகள் பெரும்பாலான மக்களுக்கு தெரியாமல் இருந்த காரணத்தினால் அவர்கள் சம்பிரதாயப்படி எதை வழிபடுகிறார்கள் வழிபட்டு கொண்டும், பிற தெய்வங்களை நிந்தித்து கொண்டும், பிற தெய்வங்களை வழிபடுபவர்களை எதிரிகளாக நினைத்து கொண்டும், பிற மதங்களை சண்டையிட்டு கொண்டும் இன்று உலகத்திலே நடக்கின்ற அவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கும் முக்கிய காரணம் மத சண்டை, சாதி சண்டை, எல்லாம் மொழி சண்டை. இதற்கு எல்லாம் ஒரே தீர்வு, ஒவ்வொரு மனிதனும் இறைவனை பற்றி, தன்னை பற்றி. இப்போ உழவனையா பேசினாங்க, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. காலையில் 2-3 பேர் அதை சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு இந்த ஸ்ட்ரைக் ஆச்சு.
தன்னை அறிதல் என்றால் என்ன? இறைவன் யார்? ஒரு உபநிடத்திலே ஒரு கேள்வி வருகிறது, கேனோ உபனிஷத் என்று நினைக்கிறேன். இந்த உலகம் சதா இயங்கிக் கொண்டிருக்கிறது, கோள்கள் எல்லாம் தன்னைத்தானே சுற்றி கொண்டு முறையாக சுழற்சியும் சுற்றும் தவறாமல் நீதி தவறாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மனித உடலும் சதா இயங்கிக் கொண்டிருக்கிறது, நம்மையும் அறியாமல். அனைத்து உயிர்களும் சதா இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இது யாரால், எதனால், யாரால் இந்த இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? யாராவது ஒரு இயக்கணும் இல்லையா? சிஸ்டமேட்டிக்கா எப்படி இயங்குது? மூச்சுடுறது முதல் கொண்டு அனைத்தும் சிஸ்டமேட்டிக்கா இயங்கிக் கொண்டிருக்கிறதே, இது யாரால், எதனால், எங்கிருந்து இது இயக்கப்படுகிறது? இறைவன் யார்? இதுதான் மிக முக்கியமான சப்ஜெக்ட். பகுத்தறியும் அறிவை உடைய மனித பிறப்பிலே, மனித உடலிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஜீவாத்மா அறிய வேண்டியவைகளில் முக்கியமான ஒன்று தன்னை பற்றியும் இறைவனை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் தான் அடைய வேண்டிய என்ன இலக்கு இந்த மனித உடலில். இதை தெரியவில்லை என்றால் மனித வாழ்க்கை அர்த்தமற்றதாகவும் பயனற்றதாகவும் ஆகிவிடும். அனைத்து ஞானிகளின் ஒட்டுமொத்த கருத்து. அப்ப நாம மனிதனுக்கு மட்டுமே சிறப்பாக அந்த பகுத்தறியும் அறிவை கொடுத்து மாற்றத்திற்கான வாய்ப்பை கொடுத்து, வேற எந்த மிருகத்துக்கும் இந்த மாறுதலுக்கான வாய்ப்பு கிடையாது. மாறுதல் என்றால் உடலில் அல்ல, குணத்தால், அறிவால், வாழ்க்கை தரத்தால் நாம் மனிதனாகவும் வாழலாம், உயர்ந்து தேவனாகவும் வாழலாம், தாழ்ந்து மிருகமாகவும் வாழலாம். ரைட் டு சூஸ் என்று சொல்வார்களே, அந்த தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு, தேர்ந்தெடுக்கும் உரிமை மனிதனுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ எப்படி வேணாலும் வாழலாம், மனிதனுக்கு மட்டும் அந்த உரிமை, அந்த வாய்ப்பு. மற்ற மிருகங்களுக்கு அது கிடையாது. மற்ற மிருகங்கள் ஏற்கனவே உட்பதிவு என்று சொல்லப்படுகிறது. இப்படித்தான் யானை யானையாக பிறந்து யானையாக மடியும், பசு பசுவாக பிறந்து பசுவாக மடியும். எந்த மிருகத்திற்கும் பறவைக்கும் அந்த மாறுதலுக்கு வாய்ப்பே இல்லை. மனிதனுக்கு மட்டும் சிறப்பு அறிவு மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. அந்த அறிவை பயன்படுத்தித்தான் மனிதன் என்ன வாழ வேண்டும் என்றால் மிருகங்களை விட சுகமாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், இன்பமாக வாழ வேண்டும். மிருக அடைகிற சுகமே போதும் அப்படின்னா பிரச்சனை இல்லை. மிருகங்கள் குழந்தை பெற்றுக்குது, வருது, போகுது, இதுதான் அதுக்குண்டான சுகம். ஆனால் பெரும்பாலும் இந்த அறிவை பயன்படுத்தி இன்பத்தை, ரெண்டு இன்பம், இன்பம் ஒன்று, பேரின்பம் ஒன்று. நான் டைம் இருந்தால் ரெண்டை சுருக்கமாக சொல்கிறேன். ஞானிகள் சொன்னது, இதில் என்னுடைய பங்கு ஒன்றும் கிடையாது. பெரியவர்கள் ஞானிகள் வகுத்ததை, கேட்டதை, படித்ததை, நான் வகுப்பு கேட்டதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி சொல்லுகிறேன். அவ்வளோதான் என்னுடைய கருத்துன்னு நீங்கள் ஏற்றுக்க வேண்டாம். நான் அதை முதல்ல பதிவு செய்யணும். அம்மா சொன்னாங்க, நான் அவர் கருத்தை திருடி பேசுவேன், நான் உங்கள் பேரை சொல்ல மாட்டாங்கன்னு. எனக்கு பேர் தெரியாது, நான் எல்லா ஞானிகளுடைய கருத்து. இப்போ நாமெல்லாம் என்ன பண்ணணும்? அந்த அறிவை கொண்டு மனிதன் எல்லா விதமான மாற்றங்களையும் செய்து விட்டான். இப்போ ஒரு மிருகத்துக்கு எதை போட்டாலும் சாப்பிடும். ஆனால் அது வெஜிடேரியன் அனிமல், நான் வெஜிடேரியன் அனிமல் இருக்கு. சிலது வெஜிடேரியன் ஃபுட்டை சாப்பிடும், சிலது நான் வெஜிடேரியன் ஃபுட்டை சாப்பிடும். ஆனால் ஒரு சில மிருகங்கள் மட்டும் ரெண்டும் இருக்கு. நம்ம மனுஷர்லேயும் சில பேர் வெஜிடேரியன் இருப்பாங்க, நான் வெஜிடேரியன் இருப்பாங்க, அப்பப்போ நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. நிறையா அப்படிதான் இருக்கு மனிதனும். இப்போ ஆனால் அந்த மிருகம் ஒரு யானையோ பசுவோ அதை அப்படியே தான் சாப்பிடும். அதை உருமாற்றி சுவையூட்டி சாப்பிட்ற பழக்கம் யாருக்கும் கிடையாது. ஆனால் மனிதன் தன்னுடைய அறிவை கொண்டு அந்த பொருள்களை வெவ்வேறு விதமாக இப்போ இருக்கிற food technology, catering technology, technology பில்டிங்க்கு மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான டெக்னாலஜி இன்னைக்கு போய் ஒரு கடையில் சாப்பிட்டா இது வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனான்னு சந்தேகப்படுற அளவுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகி. நான் ஒரு கடையில் சாப்பிட்டேன், என்ன வெஜிடேரியனான்னா ஆமான்னு, அதில் வெஜிடேரியன் ஐட்டம் நல்லா பண்ணுறேன்னு ஒரு நண்பர் ஆர்டர் பண்ணார். அதை சாப்பிட சாப்பிட எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இது அந்த காலத்தில் சாப்பிட்ட ஈரல் மாதிரி இருக்குது, என்னடா சுக்கா வறுவல் மாதிரி இருக்குதேன்னு பழைய ஞாபகம் வந்து சந்தேகத்துக்கு கூப்பிட்டு, ஏப்பா இது வெஜிடேரியன் தானா அப்படின்னு. சார் காளான் ஃப்ரை சார், காளான்ல இந்த மாதிரி வெஜிடேரியன்ல நான் வெஜிடேரியன் டேஸ்ட்டை கொண்டு வந்திருக்கிறோம் சார். நான் அப்ப கூட எனக்கு கடைசி வரைக்கும் நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவ்வளவு டேஸ்ட். இது எங்கிருந்து வந்தது? மனிதனுடைய அறிவை பயன்படுத்தி டெக்னாலஜி. இன்னைக்கு டெக்னாலஜி எல்லாம் வந்தாச்சு. மிருகத்திற்கு வீட்டுக்கு ஒரு ஷெட்டு வேணும்னு எந்த டெக்னாலஜி விரும்புறதில்லை. அல்லது எந்த மிருகமும் தன்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னு பியூட்டி பார்லருக்கு போகிறதில்லை. எனக்கு கொம்பு கொஞ்சம் நீளமாக இருக்குது, கண்ணு கொஞ்சம் மை வைக்கணும்னு எந்த மிருகமும் நினைக்கிறதில்லை. ஆனால் மனிதனுக்கு அந்த டெக்னாலஜி பாருங்க, 1000 2000 5000 கொடுத்து அப்புறம் பாருங்க, மிருகங்களுக்கு ட்ரெஸ்ஸில் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை, ட்ரெஸ்ஸே இல்லை. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், வகை வகையான ஆடைகள். என்னுடைய மச்சன பொண்ணு கல்யாணம் இப்போ சமீபமாக நடந்தது. ஒரு பிளவுஸ் பீஸ், ஜாக்கெட் பீஸ் வந்து 700 ரூபா, அது தைக்கிறதுக்கு 5000 ரூபா. எனக்கு ஆச்சரியம் போச்சு. இருக்கு, நடந்தது. நான் இப்போ 3வது மாதம் நடந்தது சொல்கிறேன். ஏன்னா அதுக்கு என்னன்னா அதுக்கு ஒரு டெக்னாலஜி, அது என்னென்னமோ பண்ணி தைக்கிறதா பாருங்க. இப்போ டெக்னாலஜி வந்து ஃபேஷன் டெக்னாலஜி. இப்போ பில்டிங்க்கு ஒரு ஆர்கிடெக்ட், இன்டீரியல் டெக்கரேட்டர், அதுக்கு ஒரு தனி படிப்பு. நான் மனவளக்கலை ஆசிரியர்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன், உண்மையிலேயே நாமெல்லாம் இன்டீரியல் டெக்கரேட்டர், மனதை அழகுபடுத்தக்கூடியவர்கள் என்று சொல்லுவேன். அப்போ நாம் வந்து எல்லாத்துலேயும் அந்த வாழ்க்கையை சுவையாக மாற்றுவதற்கு என்னென்ன உண்டோ எல்லாம் பண்ணிட்டோம். அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டோம். ஒரு மகான் கேட்கிறார், இவ்வளவு பண்ணி மிருகங்களை விட மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நீ எந்த மிருகமாவது தூக்கு போட்டு செத்து போச்சா? மனிதன் மட்டும் வருத்தம் துக்கம் தாங்காமல் சூசைடு பண்ணிக்கிறானே ஏயான்னு கேட்டார் ஒரு ஞானி. அப்போ அவர் உதாரணம் சொன்னார், அமெரிக்காவில் பெரிய தொழிலதிபர்கள் 65% சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. மர்லின் மன்றோ போன்ற புகழ்பெற்ற அவர் எழுதியிருந்தார், அவ்வளோ பேர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க துக்கம் தாழாமல். ஆனால் மிருகங்கள் அப்படி பண்றதில்லை. காரணம், மனிதனுக்கு மகிழ்ச்சியாக வாழ்வதற்குண்டான அந்த உயர்ந்த கல்வி கிடைக்கவில்லை. இப்ப நான் சுருக்கமாக உங்களுக்கு எல்லாமே ரெண்டா பிரிச்சாங்க ஞானிகள். கல்வி, சாதாரண கல்வி, உயர்ந்த கல்வி. சந்தோஷம், இன்பம், பேரின்பம். நிறைய நான் ரெண்டு சொல்றேன். துன்பம், இன்பம், லாபம், நஷ்டம், எல்லாம் ரெண்டு இருமைகள் நிறைந்தது உலகம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இப்போ நாம் ரெண்டு மகிழ்ச்சியை பற்றி இப்போ நான் பேச போகிறேன். ஒன்று சாதாரண இன்பம், மகிழ்ச்சியாக வாழ்றது. இன்னொன்று பேரின்ப நிலை. இந்த ரெண்டை பற்றி சுருக்கமாக உங்களுக்கு இந்த ரெண்டு அடையிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இப்போ சொன்னாங்க யாழ்ப்பாண மக்கள் துன்பப்படுகிறார்கள் என்று. அவர்களை துன்பம் நீங்க வேண்டுமென்றால், அவர்களுக்கு பொருளாதார வளம் சேர வேண்டுமென்றால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த பயிற்சி எடுத்தால் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தால் பொருளை ஈட்ட முடியும், மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்ற அறிவு கொடுக்கணும் நம்ம. சரி, இப்போ நம்ம ரெண்டு இன்பம் சொல்லிட்டோம். ஒரு இன்பம் அதுக்கு சமஸ்கிருதத்தில் அனித்திய ஆனந்தம் என்று பெயர். அனித்திய ஆனந்தம்னா நிறைய பேர்த்துக்கு சமஸ்கிருத டெம்பரவரி ஹாப்பினஸ், கொஞ்ச நேரம் மகிழ்ச்சியாக இருக்கு, அப்புறம் போயிடும். இப்போ நாமெல்லாம் ஓடி ஆடி பண்ற எல்லாமே இந்த அனித்திய இன்பம் கிடைக்கலன்னு தான். நல்லா புரிஞ்சுங்க, நமக்கு பர்மனன்ட் ஹாப்பினஸ் பற்றி திங்க் பண்ணவே இல்லை. இப்போ இந்த அனித்திய ஆனந்தம் கிடைப்பதற்கு அனித்தியமான இந்த புலன், காதுக்கு ஒரு பொருள் வேணும், வாய்க்கு நிறையா பொருள் வேணும், கண்ணுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நிறையா வேணும். அனித்தியமான பல வஸ்துவிலிருந்து பொருள்களிலிருந்து அனித்திய ஆனந்தம் கிடைக்கிறது. மனிதனிடமிருந்து கிடைக்கின்ற இன்பம் முதல் கொண்டு அனித்திய ஆனந்தம். இது மாறிக்கொண்டும் தேய்ந்து கொண்டும் அழிந்து கொண்டும் இருக்கின்ற அனித்தியமான பல பொருள்களிலிருந்து அனித்திய ஆனந்தம் கிடைக்கிறது. டெம்பரவரி ஹாப்பினஸ் டெம்பரவரி ப்ராடக்டில் இருந்தால் கிடைக்கும். மனிதன் உட்பட தேயும் மாறும் அழியும். இப்ப நாமெல்லாம் இந்த அனித்திய ஆனந்தத்தை, இந்த இன்பத்தை பெறுவதற்கு உண்டான வழியை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சியா இருக்கணும்னா என்ன தேவை?
மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நம்மிடத்தில் என்ன தேவை? அவங்க வந்து அம்மா அமைதியாக இருக்கிறதுக்கு சொன்னாங்க. நான் மகிழ்ச்சியாக இருந்தால் அமைதி வரும், எல்லாம் வரும். என்ன தேவை? இது சிம்பிள். இது ஆன்மீக துறையில் ABCD. நான் சொல்கிறது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று, எல்லோரும் மறந்துவிட்ட ஒன்று. என்னன்னா, மனவளக்கலை பயிற்சியில் இருக்கிறவருக்கு அகத்தாய்விலையும் வரும் இந்த சப்ஜெக்ட், ஆனால் மறந்துடும். என்னவென்றால், எனக்கு குடும்பத்தில் இன்பம் வேண்டுமென்றால், நல்லா புரிஞ்சுக்கங்க, மகிழ்ச்சியாக நான் வாழ வேண்டும் என்றால் என்னிடத்திலே கண்ணுக்கு தெரியாமல் அதிர்ஷ்ட பலனாக புண்ணியம் என்ற நற்பலன் இருக்க வேண்டும். எப்படி சம்பாதிப்பது? ஒரே வழி, இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு இல்லற வாழ்க்கையை தர்மப்படி வாழ்ந்தால், அறநெறிப்படி வாழ்ந்தால்.